நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நிறைய அன்பர்கள் நம்மிடம் தொடர்ந்து கேட்பது, நாங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவசரப்பட்டு கடன் வாங்கிவிட்டோம், ஆனால் வாங்கிய கடனை நியாயமாக திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் எங்களுக்கான கடன் அடைபடும் சூழ்நிலை என்பது உருவாகவில்லை. நாங்கள் செய்த வேலைக்கான பணமும் வருவதில்லை, கடனை அடைக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஏதாவது வழி உண்டா என்று கேட்டிருந்தீர்கள். இவ்வாறு கேட்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில், கடன் எவ்வளவு வாங்கியிருந்தாலும் அந்த கடன் மிக எளிதாக தீர்க்கக்கூடிய எளிய வழிமுறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கி இருந்தாலும் அந்த கடன் தொகையானது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் இனி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆம், இது உண்மைதான். நீங்கள் வாங்கிய கடன் எவ்வளவாக இருந்தாலும் அதை எப்படி அடைப்பது, இதை நம்மால் அடைக்க முடியுமா என்ற கவலை இனி உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வாங்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் கடன் வாங்கிய பணத்தினை முதன் முதலில் நாம் சொல்லக்கூடிய முறையில் பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு கடன் பிரச்சனை என்பது வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். இந்த எளிய முறையை நீங்களே செய்யலாம். கடன் வாங்கிய பணத்தினை வீட்டிற்கு எடுத்து வந்து முதலில் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து தீபமேற்றி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவற்றை மனதார வேண்டிவிட்டு எந்த காரியத்திற்காக இந்த பணத்தை கடனாக வாங்கினீர்களோ அந்த காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு துணிப்பை அல்லது சிறிய அளவிலான மணி பர்ஸை எடுத்து அதில் நீங்கள் வாங்கிய இந்த கடன் தொகை எதற்காக வாங்கினீர்கள் என்ற விபரம் இவற்றை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி அதன் கீழே நான் வாங்கிய இந்த கடன் வெகு சீக்கிரமாக நல்ல முறையில் தீர்ந்துவிட வேண்டும் என்று அதில் எழுதி எழுதிய வெள்ளைத்தாளை மடித்து அந்த துணிப்பை அல்லது மணிப்பர்சில் வைத்து விடுங்கள்.
அவ்வாறு வைத்த பிறகு நீங்கள் கடனாக வாங்கி வைத்திருக்கக்கூடிய பணத்திலிருந்து குறைந்தபட்சம் 10 ரூபாய் அல்லது 100, 500 என உங்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் எடுத்து முதன் முதலாக கடன் அடைக்க வேண்டுமென்று அந்த பணத்தை மணிப்பர்சில் வைக்க வேண்டிய நேரம் குளிகை வரக்கூடிய நேரமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குளிகை என்பது வந்து கொண்டிருக்கும். அவ்வாறு வரக்கூடிய குளிகை நேரத்தில் சாதாரணமாக உங்களுடைய காலண்டரில் பார்த்தாலே தெரியும். அந்த காலண்டரில் ராகு காலம் யமகண்டம் போல குளிகை நேரமும் எழுதியிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய குளிகை நேரத்தில் நீங்கள் கடனாக வாங்கிய பணத்திலிருந்து முதன்முறையாக ஏதாவது ஒரு தொகையை எடுத்து நீங்கள் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கக்கூடிய வெள்ளை பேப்பர் இருக்கும் மணி பர்ஸ் அல்லது மஞ்சள் பையில் உங்கள் கடன் தீர பணம் சேர வேண்டுமென்று மனதார வேண்டிக் கொண்டு குளிகை நேரத்தில் அந்த பணத்தை பை அல்லது பர்சில் வைத்து விடுங்கள். இது முதல் நாள் செய்ய வேண்டியது. முதன் முதலாக நீங்கள் கடன் வாங்கி வந்த முதல் நாளன்று இதை செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் குளிகை வரக்கூடிய நேரத்தில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தொகையை நீங்கள் ஏற்கனவே கடன் அடைப்பதற்காக எடுத்து வைத்திருக்கக்கூடிய மணி பர்ஸ் அல்லது பையில் வைத்து விடுங்கள். இதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையுடன் செய்தால் போதும். வெகு சீக்கிரமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் எளிதாக அடைந்துவிடும். கடன் பிரச்சனை என்பது இல்லாமல் மனம் மகிழ்ந்து நிம்மதியாக நீங்கள் இருக்க இந்த முறை உங்களுக்கு உதவும். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண் அல்லது பெண் என யார் செய்தாலும் இதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். கடன் அடைப்பதற்கு வருமானத்திற்கே வழி இல்லை, நாங்கள் இதை எப்படி செய்ய முடியும், எங்களுக்கு பணம் வருவதற்கும் பணம் கிடைப்பதற்கு உண்டான வேலை கிடைப்பதற்கும் உதவிகள் தேவை என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு கடன் அடைவதற்கு உதவக்கூடிய வேலை வாய்ப்பினை பெற்றுத்தரக்கூடிய கடன் அடைவதற்கான வழிமுறைகளை அமைத்து தரக்கூடிய மை மற்றும் தாயத்து எந்திரம் ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் அவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். குறைந்த கட்டணத்தில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள்.
மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.